110 கோடி போதைப் பொருள் கடத்தல் வசமாக சிக்கிய மோடி அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது இந்தியாவில் நாளுக்கு நாள் போதைப் பொருட்களின் எண்ணிக்கையும் போதைப் பொருளை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வந்து கொண்டிருக்கிறது. சமீப நாட்களாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் போதைப் பொருள் கடத்தல் சம்பவம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் போலீசார் மற்றும் அதிகாரிகள் தீவிரமாக சோதனை செய்து அவ்வப்போது பல்வேறு போதைப் பொருள் கடத்துபவர்களை கைது செய்து வருகின்றனர். அந்த வகையில் குஜராத் மாவட்டம் கட்ச் மாவட்டத்தில் இந்தியாவின் பணக்காரர்களில் ஒருவரான அதானிக்கு சொந்தமான முந்த்ரா துறைமுகம் ஒன்று உள்ளது. இந்த துறைமுகத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் திடீரென சோதனை நடத்தியதாக கூறப்பட்டு வருகிறது. அந்த சோதனையில் ஆப்பிரிக்க நாடுகளான சியாரா லியோன் மற்றும் நைஜீரியாவுக்கு அனுப்ப 2 கண்டெய்னர்களில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த பெட்டிகளில் சுமார் 110 கோடி மதிப்புள்ள 68 லட்சம் டிராமாடோல் என்ற போதை மாத்திரைகளை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதேபோல் இந்த டிராமாடோல் மாத்திரைகளை கடந்த 2018ஆம் ஆண்டு NDPS சட்டத்தின் கீழ் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய தடை விதிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைதான் முந்த்ரா துறைமுகத்தில் 110 கோடி மதிப்புள்ள போதை மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது அதிகாரிகளுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக ராஜ்கோட்டை சேர்ந்த வணிக ஏற்றுமதியாளர் பெயரில் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ராஜ்கோட், காந்தி நகர் மற்றும் காந்திதாம் ஆகிய இடங்களில் சுங்கத்துறை அதிகாரிகள் தீவிரமாக சோதனை செய்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் முக்கியமாக மோடியின் சொந்த ஊரான குஜராத்தில் உள்ள அதானிக்கு சொந்தமான துறைமுகத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் திடீரென நடத்திய சோதனையில் 110 கோடி மதிப்புள்ள போதை மாத்திரை பறிமுதல் செய்யப்பட்டுள்ள தகவல் வெளியாகி நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே மோடியின் நண்பன் adani மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கி வருகிறார் ragulganthi. குறிப்பாக adani பற்றி நாடாளுமன்றத்தில் அடிக்கடி கேள்வி எழுப்பி வருகிறார். இந்த சூழ்நிலையில் குஜராத்தில் adani துறைமுகத்தில் 110 கோடி போதைப் பொருள் கடத்தப்பட்டிருப்பது பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. இதில் பாஜக முக்கிய புள்ளிகளுக்கு இதில் தொடர்பிருக்கிறதா என்கின்ற விசாரணையும் தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் அதிகாரப்பூர்வமாக adani துறைமுகத்தில்தான் இது போன்ற சம்பவம் நடைபெற்றுள்ளதா என்பது குறித்த தகவல் வெளிவந்தால் பிரதமர் மோடியிடம் கூட விசாரணை நடத்தலாம் என்கின்ற விஷயம் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.
நிப்பாட்டிக்கிறேன்.